Tirupati Ezhumalaiyan கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு கடந்த டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலை ஒன்று நாற்பது மணிக்கு சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. முதலில் புரோட்டோகால் விவிஐபி பக்தர்கள் மற்றும் தேவஸ்தான ஊழியர்கள் சொர்க்கவாசல் பிரவேசம் செய்ய அனுமதிக்க மாட்டார்கள். அதனைத் தொடர்ந்து கட்டணம் செலுத்தி டிக்கெட் பெற்ற பக்தர்கள் மற்றும் இலவச தரிசன டிக்கெட் பெற்ற பக்தர்கள் தரிசனத்துக்கு அனுமதிக்கப்பட்டனர். தொடர்ந்து பத்து நாட்கள் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு பக்தர்கள் தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டனர். ஒரு நாளைக்கு நாற்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு டிக்கெட்டுகள் என பத்து நாட்களுக்கும் நான்கு லட்சத்திற்கும் அதிகமான டிக்கெட்கள் வழங்கப்பட்டன. மேலும் விவிஐபி பக்தர்கள் முன்னூறு ரூபாய் கட்டணம் செலுத்தி டிக்கெட் பெற்ற பக்தர்களும் சொர்க்கவாசல் தரிசனத்துக்கு அனுமதிக்கப்பட்டனர். டிக்கெட் பெற்ற பக்தர்கள் மட்டுமே தரிசனத்துக்கு அனுமதிக்கப்படுவார்கள் என தேவஸ்தானம் அறிவித்திருந்தது. இதனால் பத்து நாட்களுக்கான சொர்க்கவாசல் தரிசன டிக்கெட்கள் முதல் மூன்று நாட்களிலே நிறைவடைந்தன. இந்நிலையில் நேற்று நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை பக்தர்கள் சொர்க்கவாசல் தரிசனம் செய்ய அனுமதி அளிக்கப்பட்டது. இதனால் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டதில் இருந்து இலவச சர்வ தரிசன டோக்கன் விநியோகம் நிறுத்தப்பட்டிருந்தது. நேற்று நள்ளிரவுடன் சொர்க்கவாசல் தரிசனம் நிறைவடைந்ததை தொடர்ந்து இன்று அதிகாலை முதல் மூன்று மணி முதல் மீண்டும் இலவச சர்வ தரிசன டோக்கன் விநியோகம் தொடங்கியுள்ளது. திருப்பதியில் உள்ள கோவிந்தராஜ சுவாமி சத்திரம், விஷ்ணு நிவாசம், மாதவம், அலிப்பிரி அருகே உள்ள பூதேவி காம்ப்ளெக்ஸ் ஆகிய நான்கு இடங்களில் ஆதார் அட்டை உள்ள பக்தர்களுக்கு இந்த டோக்கன் வழங்கப்பட்டு வருகிறது. இன்று காலை இலவச தரிசன டோக்கன் பெற்ற பக்தர்கள் நண்பகல் பனிரெண்டு மணியளவில் இருந்து சாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுவார்கள் என திருமலை திருப்பதி தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. இதனிடையே அலிப்பிரி பாதை வழியாக வரும் பக்தர்களுக்கான திவ்ய தரிசனத்துக்கான டிக்கெட் அலிப்பிரி பேருந்து நிலையம் அருகே உள்ள பூதேவி கவுண்டரில் வழங்கப்படுகிறது. ஸ்ரீ வாரிமோட்டு பாதை வழியாக வரும் பக்தர்களுக்கான திவ்ய தரிசன டிக்கெட் ஐம்பதாவது படியில் நாள்தோறும் காலை ஆறு மணிக்கு வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்லாட்டட் தரிசனத்துக்கான டிக்கெட் விஷ்ணு நிவாசம், ஸ்ரீனிவாசம், பூதேவி காம்ப்ளெக்ஸ் ஆகிய இடங்களில் வழங்கப்பட உள்ளது. டிக்கெட் இல்லாத இலவச தரிசனம் செய்ய விரும்பும் பக்தர்கள் கிருஷ்ணா தேஜா ரவுண்டானா பகுதியில் உள்ள இலவச தரிசன வரிசையில் நின்று தரிசனம் செய்யுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலவச தரிசனத்துக்கான டிக்கெட் பெற விரும்பும் பக்தர்களுக்கு ஆதார் அட்டை அவசியம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.